ஏம்மா?
எங் இந்த பிரபஞ்சம் தோன்றியது எப்படி?
ம் ஆகாயத்திலேருந்து வந்ததும்மா.
அது எங்கிருந்து வந்தது?
நேற்று கூட யாரோ ஒரு கேள்வி கேட்டாங்க, அஞ்சு பஞ்சபூதத்திலையும் உயர்ந்தது எதுன்னு.
ஆ. ஆ.
மண் இருக்குது, நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம்.
ஆ.
அஞ்சு பஞ்சபூதத்திலையும் சிறந்தது ஆகாயம்.
ம்.
அதே நேரத்தில் அஞ்சு பஞ்சபூதத்திலையும் அழகானது ஆகாயம்
ம்.
இல்லையா?
ம்.
இது சொல்லுவாங்க, மரம் செடி கொடி சோலை மாதிரி இருக்குதுன்னு.
ம்.
ஒரு இடத்துல சோலை மாதிரி, ஒரு இடத்துல நாற்றம் அடிக்கும், ஒரு இடத்துல காற்று வீசும்போது இதமாக இருக்கும் உடலுக்கு, ஒரு இடத்துல வீசும்போது இந்த காற்று ஏன் அடிக்குதுன்னு திட்ட ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ம். ஆமா.
ஒரு இடத்துல வெயில் வரும்போது இதமாக இருக்கும், ஒரு இடத்துல வெயில் காயும் போது தாங்கவே முடியாமல் போயிடும். அப்போது எல்லாத்தையும் மனிதன் வாழ்த்துவான், எல்லாத்தையும் திட்டுவான், ஆகாயத்தை மட்டும் எவனும் திட்ட மாட்டான், திட்டவும் முடியாது.
ம். ம்.
அவ்வளோ அழகான பொருள்.
ம்.
ஆனால் எல்லா உதயமும் ஆகாயத்திலிருந்து ஆனது தான் சொல்லுமா.
ம்.
ஆனால் எப்போ ஆச்சுன்னு இன்னும் யாராலையும் அதை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்.
சும்மா அவன் அறிவு கட்டினதை சொல்லிக்கின்னு இருக்கலாமே தவிர அதை உண்மையான நிலை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் அழிஞ்சிருக்குது உலகம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருவாகிருக்குது. இப்படி ஒவ்வொரு வாட்டியும் அது எப்போ அழிஞ்சது, எப்போ உருவாச்சு, எப்படி ஆச்சுன்னு யாராலையும் அக்யூரேட்டாக சொல்லவே முடியாது.
ம்.
சொல்லுமா,
நம்ம இப்ப பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய தியானத்தின் மூலம் அறிய முடியுமா சுவாமி?
முடியவே முடியாது. பே சிங்கப்பூர்லேருந்து என்கிட்ட ஒரு கணவன் மனைவி வந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்களாம். அவங்க சிங்கப்பூரில் ஒருத்தன் படிக்கிறான் காலேஜில், ஒருத்தன் ஒரு மெட்டீரியல் ஸ்பேர் பார்ட்ஸ் மெட்டீரியல் கடை வச்சுக்கிறான். இந்த ஆளும் வேலை செய்கிறார், நல்லா இருக்கிறாங்க வசதியாக. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தோடனே கேட்டாங்க, அவருக்கு சொன்னார், நான் பாதி ஞானி சாமின்னாரு. அப்போவே நான் இது ஒன்றுத்துக்கு உதவாத கேஸுன்ட்டு. ஏன்னா ஒரு உண்மையான ஞானி நான் எப்பவுமே ஞானின்னு பேச மாட்டான்.
சொல்லக்கூடாது.
இந்த ஞானம்னா என்னதுன்னு தெரியாதவன் தான் நான் ஞானி ஞானி ஞானின்னு சொல்லின்னு தெரிவான். அவன் கையில் இவ்வளோ கவுரு கட்டிங்கிறான், ஞானிக்கு கவுரு தேவையில்லை. கழுத்தில் ஒரு செயினை போட்டுன்னு அது மேலே உத்ராட்சம்லாம் மாட்டின்னு கிடக்குறான். நான் இமயமலைக்கு மா வருஷத்தில் ரெண்டு வாட்டி போகிறேன் சாமி. நாமா டூரிஸ்ட் எல்லாரும் தான் போகிறேன், நீ மட்டுமா போகிறேன்னு.
ம். ம்.
நீ ஞானிப்பா ஊர் சுற்றின்னு இருக்கிற, அதனால தான் ஞானி ஊர் சுற்ற மாட்டான், ஒரு இடத்துல உட்காந்துன்னு இருப்பான்.
ம். ம்.
இப்போ என்ன கூட எத்தனையோ நாட்டில் கூட்டுன்னுக்குறாங்க.
ம்.
நான் சொல்லி நான் எங்கேயும் வரமாட்டேன், நீ என்ன பார்க்கணும்னு உன்னால் முடிஞ்சா வா, இல்லைன்னா விட்டுடு அப்படின்னு இருக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஒரு ஆன்மீகவாதி வீடு வீடாக போய் சொல்கிறது இல்லை வேலை, உட்கார்ந்த இடத்துலன்னு சொல்லணும். அதை கேட்டால் கேட்கட்டும், கேட்க போன போட்டால் தான் ஆன்மீகம்.
ம்.
அவர் சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி பாதி ஆன்மீகவாதி, நம்ம இமயமலை போ இமயமலையில் நீ போன சிவபெருமானை பார்த்தியான்னு பார்க்கல, பின்ன என்னத்துக்கு இமயமலைக்கு போனேன், டூரிஸ்ட் போயின்னுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு.
ம்.
இல்லை எங்கள் சம்சாரத்துக்கு ஒரு கேள்வி, என்ன கேள்வி அப்படின்னு கேட்டார்.
ம்.
நான் போன பிரிவில் என்னவா இருந்தேன் சாமின்னு தெரியணும் எனக்கு.
ம்.
நான் சொன்னேன், நீ போன பிரிவில் பிச்சை எடுத்துக்கின்னு இருந்தம்மா, இப்போ எடுக்கிறியம்மான்னு. இல்லை எடுக்க மாட்டேன்னு.
இப்போ ரெண்டு புள்ள இருக்குது, நல்லா வாழற, அதை பார்த்துன்னு போகாத. போன பிரிவில் நான் என்ன பிச்சை எடுத்து போய் எனக்கு புள்ள வேணா பொண்டாட்டி வேணா புருஷன் வேணா நான் போய் பிச்சை எடுக்கணும் எடுப்பியா? சரி, அது பிச்சை கேவலமாக இருந்து எடுக்க மாட்டேன். இல்லை எடுக்க மாட்டேன்.
ம்.
மைசூர் மகாராஜா சாம்ராஜ்ய ஊடியாருக்கு தங்கச்சி அந்த போய் பாருங்க இல்லைன்னு
<laughs> முடியாது.
முடியுமா? போன ஜென்மத்தினுடைய நிலையை நீ உன அறிவாளி இறைவன். இந்த உடல்ல கோடி எண்ணங்கள் உதயமாகி அடங்கி போய்க்குது அதுக்குள்ள. ஆனா இந்த உடலை விட்டு உயிர் மா பிரிஞ்ச உடனே அத்தனை எண்ணங்களும் அந்த உடலோட மண்ணோட அழிஞ்சு போகுது.
ம்.
மறுபிறவியில அந்த எண்ணங்கள் வந்ததுன்னா உலகம் விபரீதமா மாறிடும். அதை இறைவன் அந்த உடல் விழுந்தவன் அந்த எண்ணங்கள் அப்படியே அழிச்சிடறான். அதனாலதான் உலகம் செழிப்பா வாழுது. ஆனா அந்த எண்ணங்கள் இருந்ததுன்னா உலகம் இன்னாரம் எப்பவோ அழிஞ்சிருக்கும்.
ம்.
நீ நானுமே உட்காந்து பேசிருக்க மாட்டோம். நான் ஏன் இப்படி பிச்சைக்காரனா இருக்கணும்? போன வாட்டி ராஜா வந்திருப்ப போய் பா எந்த ஊர்னா பிடிச்சிக்க முடியுமா? அதனால போன வாட்டி என்னவா இருந்தேன், அடுத்த வாட்டி என்னவா இருப்பேன், அது தேவையில்லை. இந்த வாட்டி இருக்கிறேன், இது மட்டும் நிஜம்.
ம்.
இந்த உடலை விட்டு உயிர் போ பிரியத்துக்குள்ள நான் இறைவனை பிடிக்கணும், அதான் என்னுடைய கடமை அப்படின்னு பயணம் பண்ணால் அது அமைதியா இருக்கும் மனசு. மற்றதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சுன்னா மனம் செதறி போயிடுமா.
இப்போ இறந்ததுக்கு அப்புறம் நம்ம என்னவா ஆ- ஆவோம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
அதுதான் போன வாட்டி என்னவா இருந்தேன்னு கேட்கறத மாதிரி தான் அடுத்த வாட்டி என்னவா ஆவேன்னு கேட்க போறேன். உயிரோட உன்னுடைய எண்ணங்கள் கலந்தா அடுத்த வாட்டி மனிதனா இருப்ப. உடலோட உயிரை மறந்து உடலோட எண்ணங்கள் இருந்தா உன் கண்ணெதிர்வே இருக்கிற மிருகங்களா கூட இருப்ப.
ம். கடமை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னு கீதையில சொல்லியிருக்காங்களா சாமி?
ஆமா ஆமா,
இப்போ இந்த காலகட்டத்துக்கு அது ஏற்புடையதா?
எந்த காலகட்டத்திலயா இருந்தாலும் சரி. இப்ப நீ ஒரு வேலைக்கு போற, அவன் உன் படிப்பு உன்னுடைய செயலை வச்சு அவன் உனக்கு ஒரு சம்பளம் நிர்ணயம் பண்றான்.
ம். ம்.
ஆனா நீ என்ன நினைக்கிற, இந்த சம்பளம் எனக்கு பத்தாது, எனக்கு அதுக்கு மேல மூணு மணி ஒன்றை கொடுப்பானா, தேத்தி போடுவான்.
கொடுக்க மாட்டாங்க.
இல்லை கொடுக்கறத வாங்கின்னு வேலை செய்தா வேலை சம்பளம் வரும். ஆனா ஒரு சாதாரண வயிற்றுக்கு பிழைக்கிற சம்பளத்திலே இந்த மாதிரி கதைன்னா இறைவனுக்காக உழைக்கிறதுல நீ ஊதியம் எதிர்பார்த்தீங்கன்னா உனக்கு பலன் கிடைக்குமா சொல்லு?
ம்.
ஏன்னா இறைவன் வந்து யாருடைய உழைப்பையும் தொடர்றதே கிடையாது. நீ எவ்வளோ உழைக்கிறியோ அவ்வளோ உழைப்பையும் சேர்த்து வச்சுக்கிற. பெங்களூர்லேருந்து என்ன ஒரு நண்பர் கேட்டார், சாமி நான் இன்னும் இவ்வளோ வருஷமா கடவுளை தேடினேன், எனக்கு ஒரு சரியான குரு கிடைக்கல, இப்போ மட்டும்தான் நீங்கள் கிடைச்சிக்கணும், இன்னும் வரவே இல்லை அவர். அவர் சொல்லி மூணு வருஷம் ஆச்சு. இது மாதிரி சில பேர் தன்னையே தான் மிகைப்படுத்தின்னு பேசுவாங்க.
ம்.
ஆனால் உதவாதவன் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி பேசுறான்னாவே இவன் நயா பைசா கூட உதவாதவன் அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணணும். அவன் சொல்றான், இவ்வளோ நாள் என்ன ஒரு குருவை தேடின கிடைக்கல, இப்போதான் நீங்கள் கிடைச்சிக்கிறீங்க, அது ஏன் இவ்வளோ நாள் கிடைக்கல இப்போ மட்டும் கிடைச்சதுன்னா?
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சா என்ன? ஆயிடுச்சுன்னா. பசங்க இருக்குதாண்ணா? இருக்குது அப்படின்னு.
கல்யாணத்துக்கெல்லாம் போய்க்கிறியா? நான் போய்க்கிறேன். பசங்களை எட்டு போய்க்கிறேன், எட்டு போய்க்கிறேன். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு உன் பசங்கள்லாம் எட்டு போய் பார்த்துக்கிறேன். பையனுக்கு பத்து வயசு, அங்கே ஒரு கல்யாணம் நடக்குது. பையன் அந்த கல்யாணம் நடக்கிறத பார்த்தான். வீட்டுக்கு வந்த உடனே பையன் கேட்குறான், பத்து வயசு பையன், எப்பா அதே மாதிரி கல்யாணம் எனக்கு பண்ணுன்னா பண்ணுவியாப்பா அப்படின்னு. பண்ண மாட்டேன். ஏன் பண்ண மாட்டேன்? அதுக்கு ஒரு பொறுப்பு வரணும், வளர்ச்சி வரணும், இதெல்லாம் வந்த இதை தான் ஏன் கடவுள் பண்ணிங்கிறான் உனக்குன்னு.
அதுக்கு ம். ஆ.
உனக்கு எப்போ இது தேவையோ இறைவனுக்கு தெரியும், உனக்கு தெரியாது. நீ எப்போ வேணா எதை வேணா ஆசைப்படுவ. உனக்கு எப்போ இறைவன் கொடுக்கணும்னு நினைக்கிறான்னு அப்பதான் கிடைக்கும். அதை இப்போ நினச்சிக்கிறான் கிடைச்சது யான்னு இன்னும் வரான் அவன். அது மாதிரி நிறைய நிறைய பேர் சும்மா நான் பகுட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசின்னு பண்ணுங்க. நிறைய வீணான கேள்விகள் கேட்பானுங்க. உதவாதவன் நினச்சிக்கிறது நான்.
ம்.
ஏன்னா நான் பேசுகிறேன், உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னா இது தேவையில்லையா இருந்தாலும் சரியா பேசலையா தூக்கி போட்டு போ.
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணி நீ சரியா பேசல அப்படின்னு சொல்ற.
ம்.
சரி, நான் சரியா பேசல எனக்கு தெரியும், நீ சரியா பேசு உலகத்துக்கு. அதை ஏன்னா உன்னால் செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னா அப்படி முடிகிறவன் எனக்கு ஃபோன் பண்ண மாட்டான்.
ம்.
அப்போ நான் முடிவு பண்றது இது நயா பைசா கூட ஏதோ வேலை வெட்டி இல்லாத கேஸ் இது அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கிறது.
ம்.
அது மாதிரி சில விஷயங்களை வந்து வாயோட போவோம், சில விஷயங்கள் செயலோட போவோம், சில விஷயங்கள் மனசோட போகும்.
ம்.
இது எல்லாத்த விட மனசோட போகிறது தான் கூடவே வரும், மீதெல்லாம் தெருவோட போயிடும். சொல்லுமா?
அத காரண காரியத்தோட தான் ஒவ்வொருத்தரும் நம்ம சந்திக்கிறோம்.
ஒவ்வொருத்தரும் சந்திக்கிறோம். ஒரு காரணம் இல்லாம ஒரு காரியம் கிடையாது, ஒரு காரியம் இல்லாம ஒரு காரணம் கிடையாது.
ம்.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இறைவன் எப்படி இருக்கிறான் நீ வெளியே போய் தேடாத, உன்னை தேடு. இறைவன் எப்படி இருக்கிறான்னு உன்னை தேடினா தான் அது கிடைக்குமே தவிர உலகத்துல தேடினா கிடைக்காது.
ம்.
ஏன்னா உலகமே கடவுளாக தான் இருக்கிறான். அப்புறம் நீ எங்க எத்த கடவுள்னு சொல்லுவ? சொல்லவே முடியாது. ஆனா உனக்குள்ள தேடினா கடவுள் தெரிஞ்சிடுவான் அப்படின்னு.
ம்.
அதனால சொல்லுவேன், கடவுள் எப்படி இருக்கிறான்? இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்.
ம்.
இப்போ உன் மூச்சு இருக்குதா இல்லை தெரியாது, தெரியுமா? காட்ட முடியுமா இருக்கட்டுனா?
முடியாது.
ஆனா இல்லைன்னு சொல்ல முடியுமா? அத்தை இல்லைன்னு சொன்னா நீயே இருக்க மாட்ட.
ம்.
அப்போ அது இருக்குது, அதுவும் ஏங்குது, உன்னையும் ஏக்குது, அதான் கடவுள்.
இப்ப தெய்வ உருவங்கள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறது சுவாமி?
ஏம்மா?
தெய்வ உருவகங்கள், அந்த சிலை வந்து எதை வச்சு உருவ உருவாக்குறாங்க?
ஆ, உன் நீ வழிபடுறதுக்காக உருவாக்கப்படுது, உன்னை வச்சுதான் வழிபடுறது. உருவ ச தெய்வத்தினுடைய உருவங்களை பார்த்தீங்கன்னா யார் மாதிரி இருக்குது?
ம்.
நம்மள மாதிரி தானே இருக்குது. நம்மளை வச்சுதான் அதை உருவாக்குந்த. அதானே சொன்னா, தலை தாண்டா கோபுரம், வாய் தாண்டா வாசப்படி, உடம்பு தாண்டா மூளை இது நீட்ட, ஊன் உடல் ஒரு பெருங்கோயில், உள்ளம் ஒரு ஆலயம், கள்ள புனல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதிடான்.
ம். ம்.
வாயே வாசப்படி, தலையே கோபுரண்டான்னா.
கோபுரம்.
அப்போது அங்கே வச்சுக்கிற தெய்வ சிலையே நம்மளை வச்சு தான் வச்சுக்குது. இதில் ஒரு இடத்துல போனீங்கன்னா உன்ன மாதிரி அமைதியாக வச்சுருக்கோம். ஒரு இடத்துல போனால் என்ன மாதிரி தலைகள்லாம் விசிறி போட்டு கத்தியும் காமும் வச்சுன்னுக்கோம்.
உக்கிரமா.
இது என்னம்மா தெய்வத்தில் இப்படியெல்லாம் இருக்குமானா, தெய்வத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை.
ம்.
ஒரு கண்ணு பார்த்துருந்தா உலகம் அழிஞ்சு போடும். ஆனால் நம்மளை வச்சுக்குதாங்க. உன் குணத்துக்கு ஏற்ற மாதிரி உன் சிலையை வச்சு வச்சுக்குது அமைதியாக. என் குணத்துக்கு ஏற்ற மாதிரி விகாரமாக கத்தியும் கப்படாமல் குத்தி வச்சுக்குது.
ம்.
மனுஷனில் இத்தனை வகை இருக்கிறோன்ற அந்த காட்டத்துக்காக உருவ சிலைகள் அமைச்சிருக்குது.
காட்டு. ஸோ ஆகமியம், பிராரத்தம், சச்சிதம் இதை பற்றி கூறுங்கள் சுவாமி.
எல்லாம் அமைதிக்காக செய்யப்படுறதுமா.
ஆ.
ஒரு இடத்துல உட்கார்ந்து செய்யறது தான் இது மூணுமே.
மூணுமே.
இல்லைன்னா அதை மூணும் நீ அமைதியாக செய்ய முடியாது.
ம்.
இந்த நிலையெல்லாம் நீ அமைச்சுக்கணும் உட்காரணும். அதுதான் இதெல்லாம்.
ம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.